ஹாய், இன்றைக்கி வடகறி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கடலைப்பருப்பை 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி இது மாதிரி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, சோம்பு, கல்லுப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லைங்க, இது மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சா போதும். இதை வந்து இப்போது ஒரு தோசைக்கல்லில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். செவந்ததும் நல்லா இது மாதிரி கட் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த வடகறி செய்யறதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, கருவேப்பிலை. மசாலாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து சூடானதும் இது கூட பிரிஞ்சி இலை, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா தலையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாஸையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் கொடுக்குங்க. இப்போ நான் என்னென்ன மசாலாஸ் எடுத்திருக்கேன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாஸோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறிக்கோங்க. தக்காளி வெந்ததும் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க வடகறியும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வடகறியோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நான் தேங்காய் சோம்பும் சேர்த்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
நீங்கள் தேங்காய் சோம்பு சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை இதோட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை போடுறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி, கிரேவி மாதிரி சாப்பிட்ணுன்னா லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் நிறையா தண்ணி விட்டு இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு குக்கர் போட்டு மூடி வச்சு எடுத்தோம்னா சூப்பரான வடகறி ரெடிங்க. இதை நீங்கள் வந்து பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் என்கிட்ட. Thank you. Thank you for வாட்சிங்.